அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு பிரியமான ஜுவைரியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கற்றுத்தந்த அதீத சக்தி மிகுந்த அதிகமான நன்மைகளை தரக்கூடிய ஒரு திக்ரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த திக்ரை பற்றி ஜுவைரியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் பொழுது ஜுவைரியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு தடவை அதிகாலை பொழுதில் ஃபஜ்ருடைய நேரத்தில் ஃபஜ்ர் தொழுது முடித்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடமிருந்து புறப்பட்டு சென்றார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹா தொழுகைக்கு வந்தார்கள். லுஹா தொழுகைக்கு வந்து என்னிடம் கேட்டார்கள், ஜுவைரியாவே, நீ ஃபஜ்ர் தொழுகையில் திக்ர் செய்த வண்ணமாக இருந்தாயே, அதே நிலையில்தான் இன்று வரை இருக்கிறாயா என்று கேட்டார்கள். அதற்கு நானும், யா ரசூலல்லாஹ், நான் ஃபஜ்ரில் எப்படி திக்ர் செய்த ஆரம்பித்தேனோ எந்திரிக்கவே இல்லை, இன்றும் வரை நான் திக்ர் அதே திக்ர் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஜுவைரியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் சொன்ன அந்த நான்கு திக்ரை நீ இன்று காலையிலிருந்து இப்பொழுது வரை ஓதியதற்கு கணக்கு போட்டால் இந்த திக்ரை விட நான் சொல்லக்கூடிய திக்ர் இதை மிகைத்து விடும் என்று சொன்னார்கள். எந்த அளவுக்குன்னா, நீ காலையிலேருந்து ஓதுறீங்க இப்போ வரையும் நான் சொல்கிற இந்த நான்கு திக்கரை ஒரு தடவை சொன்னீங்கன்னா நீங்கள் திக்கர் இத்த இவ்வளோ நேரம் செஞ்ச திக்கர் அனைத்தையும் இந்த ஒரு திக்கர் மிகைச்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட திக்ரு தான் சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஜினத அர்ஷிஹி வ மிதாத்த கலிமாத்தி. அர்ஷையே நடுங்க வைக்கக்கூடிய ஒரு திக்ர் என்று சொல்லுவார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு திக்கரை பற்றி வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடும் பொழுது, எவர் ஒருவர் இந்த ஒரு திக்கரை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் மூன்று மூன்று தடவை ஓது வருவாரோ அவருடைய அவருக்கு எழுபதாயிரம் நன்மைகள் வழங்கப்படும், இன்னும் அவருடைய எழுபது தேவைகள் நிறைவேற்றப்படும் என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு திக்கரை நாம் சரியான முறையில் ஓதி அதிகமான நன்மைகளை நாம் பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.